இயக்குனர் venkat prabhu அவர்கள் விகடனுக்கு கொடுத்த இன்டர்வியூல கோட் பத்தி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அதுல மெயினான ஒரு விஷயம் என்னன்னா, தளபதியோட அந்த ஏஐ லுக்கு பத்தி சொன்னதுதான். அதாவது படத்துல தளபதியோட டபுள் ஆக்ஷன் ரோல் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு, இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா ஒரு கற்பனை கதை தான், பட் ஆனால் நிஜத்துக்கு நெருக்கமா சொல்ல ட்ரை பண்ணியிருக்கோம். ஆனா அந்த ஏஐ கேரக்டருக்காக தளபதி ஃபர்ஸ்ட் ஷேவ் பண்ணிட்டு வந்தப்போ எல்லாருமே என்ன திட்டினாங்க. பட் அதுக்கப்புறம் அந்த லுக்கு சின்ன பையன் மாதிரி கியூட்டா இருக்குன்னு லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் இப்போ படத்துல அது ஏஐ லுக்கா வரும்போது நிறைய பேர் அதை விமர்சனம் பண்றாங்க. பட் நமக்கு பழக்கப்பட்ட ரொம்ப பிடிச்ச ஒருத்தரை வேற மாதிரி காட்டுறோம்னா அதுக்கு கண்டிப்பா சில காரணங்கள் இருக்கு. படம் பாக்குறப்போ அந்த கேரக்டரோட நீங்க அழகா டிராவல் ஆயிடுவீங்க. அண்ட் இந்த மாதிரி venkat prabhu அவர்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு ரிலீஃபா இருக்கு. ஏன்னா படத்துல அந்த ஜெனட்டிக்கை பேஸ் பண்ணிலாம் கதை வர்றதால அதனாலதான் அந்த ஏஐ லுக்ல வர்ற யங் தளபதி கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்காரு போல அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு வீடியோ பார்த்திருக்கோம். ஸோ அது உண்மைன்ற மாதிரி venkat prabhu அவர்களும் இப்போ இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ கதைக்கு இந்த லுக்கு பயங்கர ஆப்டா இருக்கும் பட்சத்தில் ரிலீஸ்க்கு அப்புறம் இந்த ஒரு லுக்கே பயங்கர பாசிட்டிவா மாறும். தென் நேற்று ரிலீஸ் ஆன இந்த நியூ போஸ்டர்ல தளபதியோட அந்த ஏஐ லுக்குக்கு பயங்கர ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் வருது. ஸோ I think இனிமேல் அந்த ஏஐ லுக்கு பத்தி எந்த ஒரு கன்சர்னும் தேவையில்ல. அண்ட் தளபதியோட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி venkat prabhu அவர்கிட்ட கேட்டதுக்கு, தளபதி இந்த மாதிரி உச்சத்தில் இருக்கும்போது அவர் இயக்கிற வாய்ப்பு கிடைச்சது எனக்கு மேல இருந்து கிடைச்ச ஒரு ஆசீர்வாதம் தான். அண்ட் தளபதியை நீங்க எப்படிலாம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாத்தையுமே படத்துல வச்சிருக்கேன். ஒரு முழு சாப்பாடு சாப்பிட்ட திருப்தி இருக்கும். அண்ட் படத்துல வர்ற சின்ன சின்ன கண்கள் பாடலை நாங்க தளபதியை பாட சொல்லி கேட்கல, பவதாரணிக்கு இந்த சாங்கை நாங்க ட்ரிபியூட் பண்றதை அவர் பார்த்துட்டு அவராகவே இந்த சாங்கையும் நான் பாடட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்டாரு. ஸோ அவர் மொபைல்லேயே அதை பாடி அனுப்புனாரு. சாங்கை ரெக்கார்ட் பண்ணிட்டு நானும் இவனும் கேட்கும்போது எங்களுக்கு பயங்கரமா கண் கலங்கிடுச்சு. ஸோ பவதாரணி குரலோட தளபதியும் சேர்ந்து பாடினது பவதாரணிக்கு நாங்க ஒரு அஞ்சலி செலுத்தின நிறைவு இருந்துச்சு. தென் இது இல்லாம படத்துல பாத்தீங்கன்னா லைலா அவர்களுக்கு ஒரு சின்ன கேரக்டர் தான், பட் தளபதி மேல இருந்த லவ்னால வந்து பண்ணி கொடுத்தாங்க. மற்றபடி தளபதி அண்ட் ஸ்னேகா போர்ஷன்லாம் ரெண்டு பேருக்குமே ஆக்டிங்ல பயங்கர போட்டியா இருந்துச்சு. அண்ட் மீனாட்சி சௌத்ரி அவர்களுமே அவங்களோட போர்ஷனை கரெக்டா பண்ணியிருக்காங்க. தென் ஜெயராம் பத்திலாம் சொல்லவே வேணாம், வேற லெவல்ல பண்ணியிருக்காரு. கூடவே பிரேம்ஜி, வைபவ், அரவிந்த் ஆகாஷ்னு எல்லாருமே இருக்காங்க அப்படின்ற மாதிரி கோட் படத்தை பத்தி பயங்கரமா ஷேர் பண்ணியிருக்காரு venkat prabhu அவர்கள். அண்ட் ட்ரெய்லருக்கு தான் எல்லாருமே மரண வெயிட்டிங். ஸோ சீக்கிரமே ரிலீஸ் பண்ண நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி the goat பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.